ரவீந்தர் மற்றும் மகாலட்சுமி இவங்க தனி விமானத்தில் ஹனிமூனுக்கு அவங்க வந்து ஐஸ்லாந்து போகிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து இப்போ வெளியாயிருக்குது. ரவீந்தர் மற்றும் மகாலட்சுமி இவங்களுடைய திருமணம் இருந்து நிறைய கேலி கிண்டல்களை நம்ம வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். காரணம் என்ன அப்படின்னா, இவங்க கொடுத்த இன்டர்வியூவில் இவங்க ஷேர் பண்ண விஷயங்களை வச்சே நிறைய பேர் வந்து கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்கடா, நாங்கள் அப்படி தாண்டா இருப்போம், நாங்கள் வாழ்ந்து காமிப்போம்டா அப்படின்னு சொல்லிட்டு ரவீந்தரும் மகாலட்சுமியும் ரொமான்டிக்காக இருக்கக்கூடிய புகைப்படங்கள், மற்றவங்களை கடுப்பேற்றுற மாதிரியான சில புகைப்படங்களை காதல் பாடல்களோடு அவங்க வந்து பதிவேற்றம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த புகைப்படத்தை பார்த்த நிறைய பேர் வந்து கடுப்பாகி கேலி கிண்டல்களும் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, திருமணம் முடிஞ்ச கையோட ஹனிமூனுக்கு எங்கே போகிறீங்க? ஃபோட்டோஸ் எல்லாமே நயன்தாரா விக்னேஷ் சிவனுக்கு டஃப் கொடுக்குற மாதிரி தான் போட்டுட்ருக்கீங்க. அப்போ ஹனிமூனும் அதே போல் டஃப் கொடுக்குற மாதிரி தான் இருக்கணும், எங்கே போகிறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. நிறைய இன்டர்வியூவில் கூட இந்த விஷயத்தை வந்து நம்ம பார்த்துருப்போம். இப்போ ரவீந்தர் வந்து தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் வந்து ஒரு விமானம் பக்கத்தில் எடுத்துக்கொண்ட ஒரு புகைப்படத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. கீழே வந்து ஒரு சின்ன மெசேஜ் வந்து கொஞ்சம் காமெடியாக கொடுத்துருக்காரு. ரவீந்தரும் மகாலட்சுமியும் தனி விமானத்தில் ஹனிமூனுக்காக ஐஸ்லாந்து போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து ஃபஸ்ட்டு டைப் பண்ணியிருக்கிறாரு. அதுக்கு கொஞ்சம் கீழே, தயவு செஞ்சு அப்படி போட்டுறாதீங்கடா, திருச்சி பக்கத்தில் டால்மியாபுரம் கிட்ட குலதெய்வ கோவிலுக்கு நான் போகிறேன், செஞ்சிடாதீங்கடா இந்த பிக்சரை ஸ்கிரிப்டாக வச்சு அப்படின்னு சொல்லி ரொம்பவே காமெடியாக போட்டிருக்காங்க. அதுக்கு கீழே மகாலட்சுமியும் சிரிக்கிற மாதிரியான ஸ்மைலை வந்து ரிப்ளேவாக கொடுத்துருக்காங்க. ரவீந்தர் மற்றும் மகாலட்சுமி இவங்க வந்து ஹனிமூனுக்கு இப்போ வந்து பிளான்லாம் பண்ணலையா, அவங்க வந்து தலை தீபாவளிலாம் கொண்டாடிட்டு நவம்பர் எண்டு இல்லை டிசம்பர் அந்த டைமில் வந்து ஐரோப்பா அந்த கண்ட்ரியில் தான் அவங்க வந்து ஹனிமூன் போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரீசெண்டாக கொடுத்த இன்டர்வியூவில் அவங்க இந்த விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. கலாய்க்கிறவங்களுக்கு ஸ்கிரிப்ட் எல்லாத்தையுமே எழுதி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அப்படி பண்ணாதீங்கடா அப்படின்னு சொல்கிறதுல என்ன நியாயம் இருக்குது அப்படிங்கிறது சத்தியமாக தெரியல. இந்த பிக்சரை பார்த்தா நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிறத மறக்காமல் பதிவு பண்ணுங்கள்.